இப்போ வந்து எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நேற்று வந்து எனக்கு ஒரு சுச்சுவேஷன் நடந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி வந்து கோயிலுக்கு போயிருக்கப்போ ஒருத்தவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, ஒரு ஸ்ட்ரேஞ்சரு. அவங்களுக்கு நான் வந்து மந்த்ராவை வந்து அஹ், நீங்க வந்து டெய்லியும் சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அவங்களும் வந்து சரி நான் சொல்றேன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஜென்ரலா பேசிட்டு இருக்கும்போது அவரு என்ன சொன்னாரு, இந்த மாதிரி வந்து இந்த எந்த கடவுள் சுப்ரீம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. நான் கரெக்டா அந்த பதினோராவது அத்தியாயத்தை வந்து நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இதே மாதிரி பகவத்கீதையில நான் இது மாதிரி நேத்து சொல்லிட்டு இருந்தேன். அந்த மாதிரி அவர் டக்குன்னு அழைச்சிட்டு போய், அது வந்து சிவபெருமான் கோயில், கோயிலுக்கு பின்னாடி வந்து ஒரு இப்போ எல்லா கோயிலுமே அது இருக்கு. சிவபெருமான் கோயில்ல ஒரு ஸ்டோரி மாரி நரேட் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் பிரம்மா விஷ்ணு அப்புறம் வந்து சிவபெருமான் மூணு பேர்ல யாரு பெரியவருங்கிறதுனால ஒரு ஸ்டோரி மாரி இருக்கும். அதுல அவர் வந்து ஆஹ் பறவையா மாறுவாரு, இவர் வந்து பன்றியா மாறுவாரு அப்படிங்கிற மாதிரி. அவர் அதை காட்டி என்கிட்ட ஒரு டெபேட் மாதிரி பண்ணாரு. எனக்கு அதுல அதுக்கு தெரியல, உண்மையாவே எனக்கு வந்து அதுக்கு மீனிங் தெரியல எனக்கு. ஸோ அதனால நான் மோஸ்ட்லி இப்படி சொல்லிட்டு வந்துட்டேன். நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தா எனக்கும் அதுக்கு என்னன்னு தெரியல, எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. அது எனக்கு கொஞ்சம் புரிய வைங்க.
கிருஷ்ண லீலையில பலவிதமான லீலைகள் இருக்கு. அது இது அதுல ஒரு சின்ன லீலை தான் இது. இப்போ உதாரணத்துக்கு சிவபெருமான் யாருன்னு கேட்கும் பொழுது பகவான் விஷ்ணுவுடைய மிக சிறந்த பக்தர், வைஷ்ணவானாம் யதா சம்புகு அப்படின்னு தான் ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. வைஷ்ணவர்களே சிறந்த வைஷ்ணவன் வந்து சிவபெருமான் சொல்லி சொல்லுது. சிவபெருமான் வந்து நம்மை போன்ற சாதாரண ஜீவாத்மா கிடையாது. அவர் வந்து பிரம்மாவை விட உயர்ந்தவர். அவருக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால நாம் சிவபெருமான் பெருசா விஷ்ணு பெ- பெருசா அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ண தேவையில்லை. வெளில பெரியவங்க கிட்ட வெளில தேவையில்லாம நம்ம டிபேட் பண்ண தேவையில்லை. நம்ம சொல்ற சொல்லிட்டு வந்துடலாம். நமக்கு ஸ்ட்ராங்கா எவிடன்ஸ் இல்லைன்னா நம்மளால சொல்ல முடியும். வாதம் என்னவோ நம்ம சொல்லிட்டு வந்துடலாம். இப்ப அவங்க வாதம் பண்ண ஆரம்பிச்சா அப்படின்னா நம்ம வந்து யார் பெருசு சின்னதை நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது தேவையில்லாம சண்டையில முடியும். மற்றவங்களாம் நம்மளை பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால நாம் இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சாண்ட் பண்ண நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலாம். சரி, நீங்க கேட்ட கொஸ்டனுக்கு நான் பதில் சொல்றேன். இப்ப கிருஷ்ணர் வந்து ஆஹ் பன்றி ரூபத்தை எடுத்தாரு.
ம்.
அந்த போய் சிவனுடைய ஆஹ் போய் அடியை பார்க்க போனாரு. ஆஹ் பிரம்மா போய் ஒரு முடியை பார்க்க போனாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுல என்ன தப்பு இருக்கு? சிவ இப்ப வந்து விஷ்ணு வந்து அஹ், கூர்ம அவதாரத்தை எடுத்து சிவபெருமானுடைய பாதத்தை பார்த்ததுனால சிவபெருமான் பெருசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் அவதாரத்துல இருக்கும் பொழுது என்ன பண்ணார் அப்படின்னா யசோதையுடைய கைத்தினால கட்டப்பட்டார். இப்ப யசோதை தானே பெருசு கிருஷ்ணரை விட. கிருஷ்ணரையே யசோதை கட்டிட்டா இல்லையா? அப்ப யசோதை தானே பெருசு. அதே போல நந்த மகாராஜன் இருந்தாரு. நந்த மகாராஜனுடைய பாதுகை என்ன பண்ணுவார்? கிருஷ்ணர் தன்னுடைய தலையில தூக்கி வச்சு கொண்டு வருவார். நந்த மகாராஜனுடைய பாதுகை காலுக்கு போடக்கூடிய செருப்பு இருக்குல்ல, அதை என்ன பண்ணுவார்? தலையில தூக்கி வச்சு நடந்து வருவார். கிருஷ்ணன் நடந்து வருவார். அப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணாரு? நந்த மகாராஜனுடைய பாதுகையே தூக்கிட்டு வராருல்ல. அப்ப நந்த மகாராஜன் தானே கிருஷ்ணரோட பெருசு அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியாது, வாதம் பண்ண முடியாது. அதே போலதான் சிவபெருமான் நாம் பார்க்கிறோம் நிறைய லீலைகள். இப்ப இந்த ஒரு ஸ்லோகத்திலே பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் சொல்லுவார் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல ஸ்ரீராம ராம ராமேதி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஹே ஹே ரமே, ஹே பார்வதி, நான் என்ன பண்ணுவேன், தினமும் கையில ஜபமாலை வச்சுட்டு ராம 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 ராமன்னு சொல்லிட்டு இருப்பேன், எனக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லி சொல்லுவார். ஸோ கிருஷ்ணருக்கும் சிவபெருமானுக்கும் எந்த சண்டையும் கிடையாது, அவங்களுக்குள்ளார எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை தெரியாதவங்க தான் பிரச்சனை பண்ணிக்கிறாங்க, இவங்க பெருசு அவங்க பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஏன் கிருஷ்ணர் பெருசு அப்படின்னு சொல்லி சொல்ல நம்ம சொல்லல, சாஸ்திரம் சொல்றதை நம்ம என்ன பண்றோம், ரிப்பீட் பண்றோம், அவ்வளவுதான். ஸோ சாஸ்திரத்துல இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ்லாம் வரும். இப்ப வந்து பகவானே வந்து என்ன பண்ணார், நாரதரை வழிபடுவாரு, பகவானே வியாசரை வழிபடுவாரு. ஸோ கிருஷ்ணர் வழிபடுறதுனால அவங்கெல்லாம் பெரியவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கான மரியாதை என்ன பண்றாரு, அவர் கொடுக்க முயற்சி பண்றாரு. அதே போல இது ஒரு லீலை, சிவபெருமானுடைய வாழ்க்கையில் இது ஒரு லீலையா இருந்தது. விளையாடுறாங்க அவ்வளவுதான். ஏன் பெரியவங்க சின்னவங்களோட விளையாட முடியாதா? ஸோ அதனால இதுல நம்ம அதை நம்ம தப்பா புரிஞ்சுக்கூடாது. இப்ப ராமேஸ்வரத்துல பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் வந்து சிவபெருமான் வழிபட்டார் ராமர், அதனால ராமர் தான் பெரியவர் அப்படின்ட்டு, சிவபெருமான் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றது உண்டு. ஆனா அந்த ராமாயணத்துல பார்த்தோம் அப்படின்னா ராமர் ஒரு மனிதனா வந்தார். மனுஷனா வரும்போது ஒவ்வொரு மனுஷனும் போருக்கு முன்னாடி ருத்ரனை வழிபடுறது அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம், அவ்வளவுதான். அதை பண்ணார். ஸோ ராமர் வந்து சிவபெருமானையும் வழிபட்டார், ராமர் வந்து தசரதனையும் வழிபட்டாரு, ராமர் வந்து அகல்யையும் வழிபட்டார். அகல்ய யாரு? உண்மையில வந்து தப்பு செஞ்சுட்டு சாபத்துல இருந்தா அகல்ய காலிலே விழுந்தார் ராமர். இப்ப அகல்ய பெருசு பெரியவ ஆயிடுவானா என்ன? அப்படின்லாம் கிடையாது. ஸோ பகவான் வந்து மரியாதை நிமித்தத்துல இதெல்லாம் பண்ணலாம், ஒரு லீலையா பண்ணலாமே தவிர பகவானுடைய பொசிஷனை யாரும் எடுத்துக்க முடியாது. பகவான் பகவானா தான் இருப்பார் எந்த பொசிஷன்ல இருந்தாலும்.
ரொம்ப நன்றி. எல்லாம் எல்லாமே டவுட் கிளியர் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா.
Thank you. Hare Krishna.